நான் என்றால் ஆணவம், நாம் என்றால் அறமும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட்ல பெரிய நாயக்கன் ஸ்ட்ரீட், பில்டிங் நம்பர் 3, shop number 38. So நம்மளது வந்து பெரிய நாயக்கன் ஸ்ட்ரீட்ல பில்டிங் நம்பர் 3ல வந்து நம்ம ஷாப் ரெண்டு ஷாப்புமே இருக்குது. ஒர்க் ஷாப்பும் இருக்குது, டைலர் ஷாப்பும் இருக்குது. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து கொஞ்சம் எங்கே இருக்குது தெரியலன்றதுக்காக நம்ம இப்போ பார்க்க போகிறது பேட்டர்ன் ப்ளவுஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி காட்டன்லேயும் இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா சாரீ கலர் இது. ப்ளவுஸ் இதில் வந்து அழகாக பேட்டர்ன் போட்டிருக்கோம். நாட் வந்திருக்கு. இது ஹூக் வைக்கனாலும் ஹூக் வச்சுக்கலாம். இது ஒரு பேட்டர்ன். இப்போ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டனில் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டிஷ்யூ மாதிரி வருது. ஸோ அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, சென்டராக அது பார்டர் வச்சுட்டு சில்வரில் வச்சுட்டு ஸ்கின் தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நார்மல் ப்ளவுஸும் டெய்லி வேர், ஆஃபீஸ் ஒர்க்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ டெய்லி வேர் நம்ம எங்கே வெளியே போகிறோமான்னு கேட்பீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஆஃபீஸ் வேர்க்கு சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காலர் நெக்கில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இங்கே மட்டுமே பேட்டர்ன் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கு. அவங்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனில் இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கு. இதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். ஸோ இன்னொரு ப்ளவுஸ் பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் அவங்களது வந்து சாரீ கலரை கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி சாரீ கலரில் வந்து கொடுத்துட்டு இதுவும் ப்ளவுஸில் பார்டர் மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த இது கொண்டு வந்திருக்கோம். நார்மலாக தைச்சிருக்கோம். இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸும் நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க சாரீ இந்த மாதிரி இருந்தது. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் லுக் வரல பார்த்தீங்களா? எப்படி கொண்டு வரலான்னு யோசிச்சுட்டு பார்டர் கையில் வச்சுட்டு சாரீ கலரில் பஃப் வச்சுட்டு பார்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை பாருங்களேன், ரொம்ப வித்தியாசமாக கொண்டு வந்திருப்போம். பேக்கில் ஃபுல்லாக பால்ஸ் வச்சுட்டு கொண்டு வந்திருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம சாரீக்கு ஏற்ற மாதிரி அவங்க இருக்கும் போதே இந்தந்த டிசைன் எடுத்து கொடுத்தோம். அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது போட்டுட்டு அவங்க ஃபோட்டோ அனுப்புகிறாங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஏன்னா டெய்லி வேறு யாரும் எடுத்து அனுப்ப மாட்டாங்க. பட் ஆனால் வந்து அவங்க ரெகுலர் கஸ்டமர். இந்த மாதிரி நீங்கள் சாரீ கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கு டிசைன் சொல்லுவோம். ஸோ ஆஃபீஸ்க்கு போட்டு போக சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.